திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு காரியம், அதாவது ராபர்ட் ப்ரூஸ். யார் இந்த ராபர்ட் ப்ரூஸ்? இவர் நம்முடைய தென்னிந்திய திருச்சபையில கடந்த காலத்துல ட்ரெஷரரா இருந்தார். பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்து வயிற்றிலே போட்டவர். அவர் தன்னுடைய கொள்ளையடித்த பணத்தை வைத்து ராகுல் காந்திக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து, அழகிரி தலைவருக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து, குறுக்கு வழியில Congress ல சீட் வாங்கி வந்தார். Congress ல இந்த கட்சிக்காக பாடுபட்டவங்க யாரு? நம்ம ஒரு 3-4 முறை தொடர்ந்து எம்பியா இருந்தா யாரு? தனுஷ்கோடி ஆதித்தன் ஐயா அவர்கள். அவங்க அமைச்சரா இருந்தாங்க. அவங்க சிபாரிசு பண்ணவங்களுக்கு கொடுக்கல. எத்தனையோ பேர் இருக்காங்க பாடுபட்டவங்க, 50 வருஷமா உழைச்சவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் கொடுக்காம இந்த கொள்ளக்காரருக்கு என்ன செஞ்சிருக்காங்க? சீட்டை கொடுத்திருக்காங்க. இப்ப பாருங்க, ஏற்கனவே ரூபி மனோகரன் அவர் நாகர்கோயில்காரு, ஏற்கனவே வசந்தன்கோ அவர் இறந்து போயிட்டாரு, அவரு நாகர்கோயில்காரு. அப்ப Congress ல திருநெல்வேலியில உங்களுக்கு செல்வாக்கு ஒருத்தருக்கும் கிடையாதா? திருநெல்வேலி பார்லிமெண்ட் தொகுதியில உள்ள Congress காரங்களுக்கு சீட்டு கிடையாதா? அப்ப உங்களை வந்து மட்டம் தட்டுறாங்களா? அப்ப திருநெல்வேலியை மட்டம் தட்டுறாங்களா? அப்ப கன்னியாகுமரிக்காரங்களை ஆள்றதுக்கும் கன்னியாகுமரிக்காரங்க, திருநெல்வேலியில உள்ள பார்லிமெண்ட்ல உள்ள மக்களை ஆள்றதுக்கும் கன்னியாகுமரிக்காரங்களா? அப்ப இது என்ன ஒரு கொடுமை? Congress காரங்க நீங்க வாயை மூடிட்டு இருக்காதீங்க. Congress தலைவர் ஒருவரை கொன்னு போட்டாச்சு, இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல, அது என்ன கதையே தெரியல. இப்போ உள்ளூருக்குள்ள உள்ள Congress மாநகர் தலைவரையும் கேட்டுக்கொள்கிறேன், மூத்த தலைவர் யாரு நம்ம இவங்களையும் கேட்டுக்கொள்கிறேன், நீங்க இதுல தலையிடுங்க. யாரு இவங்க நம்ம தனுஷ்கோடி ஆதித்தன் ஐயாவை நீங்களும் தலையிடுங்க. இப்படி அடுத்த ஸ்டேட்டுக்கு அடுத்த டிஸ்ட்ரிக்ட்காரங்க நம்மளை வந்து எம்பி ஆகணும்னா இது எவ்வளவு பெரிய அசிங்கம். இப்போ அதுவும் திருப்பூர்ல இருந்து நம்ம CSI டயசிஸ்ல இருந்து ஒருவர் வழக்கு தொடுத்திருக்கிறாரு. இந்த ராபர்ட் புரூஸ் வந்து என்ன பண்ணிருக்கிறாரு? தன்னுடைய வழக்கை மறைத்து நாமினேஷன் தாக்கல் பண்ணியிருக்கிறார். அவர் தொலைக்காட்சிகளையும் பத்திரிகையிலும் அது விளம்பரம் செய்யல. என் மேல மோகன் சி மூலம் வழக்கு வந்தது, நான் அதெல்லாம் வெளியே காட்டியிருக்கிறேன், பத்திரிகையில போட்டிருக்கிறேன், தொலைக்காட்சியில போட்டிருக்கிறோம், அந்த அபிடவிட்ல நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கிறோம் பெண்டிங் கேசஸ்ன்னு. ஆனா இவர் ஒரு கேஸை காட்டி மீதி உள்ள கேஸ் எல்லாம் மூடி மறைச்சிருக்கிறாரு. 2 ஆதார் கார்டு வச்சிருக்கிறாருன்னு சொல்லி என்கிட்ட கம்ப்ளைண்ட் எல்லாம் சொன்னாங்க. அவங்க கொடுத்திருக்காங்க திருப்பூர்ல இருந்து ஒரு சகோதரர். அது கேஸ் ஃபைல் ஆயிட்டு எப்படி ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள இவர் பதவி காலம் போயிடும், சுப்ரீம் கோர்ட்ல போய் தீர்ப்பு வந்துடும். ஏன்னா ஏற்கனவே இப்படிப்பட்ட எம்பிக்கள்லாம் தன்னுடைய வழக்கை மறைச்சதுனால பதவி இழந்த சரித்திரம் இருக்கிறது. அதனால கொஞ்ச நாள் தான் இந்த எம்பி. இப்ப அதோட பெரிய காரியம் என்னன்னா, இந்த பர்ணபாஸ் இந்த எம்பி என் கையில இருக்கார் கையில இருக்காருன்னு சொல்லி தவறான காரியத்தை செய்து கொடுக்க. நேற்றைய தினம் திரிசூலி அம்மன் கோயில்ல போய் இவரு சாமி கும்பிடுறாரு. யாரு? இவரு ராபர்ட் ப்ரூஸ். அதே இது இன்றைக்கு பரிசுத்தத்துல முக்கியமான ஒரு கிளேரிந்தா சர்ச், முதல் சர்ச் திருநெல்வேலிக்கு. அந்த கிளேரிந்தா சர்ச்சை புனரமைப்பு செய்து மறுபிரதிஷ்டை பண்ணும் பொழுது இதுல எங்க சட்டத்தின்படி பர்ணபாஸ் சேர்மன் பிஷப் அவர் தான் டெடிகேட் பண்ணணும், ரிப்பன் கட் பண்ணணும். இதுதான் சட்டம். ஆனா இவர் மண்ணாங்கட்டி போல பக்கத்துல நின்னுகிட்டு ராபர்ட் ப்ரூஸை வச்சு ரிப்பன் கட் பண்றாரு. எவ்வளவு பெரிய தப்பு. அப்ப நேற்றைய தினம் திரிசூலி அம்மனை போய் வணங்கினவரு இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுடைய ஆலயத்தை திறக்க என்ன தகுதி இருக்கு? அதனால நான் இது அட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்றேன், இப்ப தற்சமயம் செனாடு இல்ல, அதனால சொல்றேன், இவரை வந்து திருச்சபையை விட்டு விதியை மீறுகிறனால் கிறிஸ்தவத்தை விட்டு திருச்சபையை விட்டு விலக்கி வைக்க வேண்டும். இவருக்கு வாக்குரிமை இருக்கக்கூடாது, இவருக்கு கம்யூனிட்டி இருக்கக்கூடாது, இவருக்கு எந்த ஒரு உறவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சட்டம் அப்படி சொல்லுது, CSITA சட்டம், TDTA சட்டம், பைபிள் சொல்லுது அந்த வசனம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் உள்ள தண்ணீரிலும் உள்ள உருவத்தையாகிலும் யாதொரு சொரூபத்தையாகிலும் நீ உருவாக்கவோ நமஸ்கரிக்கவோ கூடாது. அப்படி நீ செய்தால் நான் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் உன் மீது எரிச்சல் உள்ள தேவனாய் இருப்பேன் என்று சொல்கிறார். அப்போ இதை வந்து நான் இந்து சகோதரர்களை நான் குறைத்து பேசவில்லை. உங்க மதத்துல அப்படி கோட்பாடு கிடையாது. நீங்க எந்த கடவுளையும் கும்பிடலாம், கும்பிடாமலும் இருக்கலாம். ஆனா எங்க கிறிஸ்தவத்துல ஒரு சட்டம், 10 கட்டளைகள், மோசேயின் மூலம் தேவன் கொடுத்த 10 கட்டளை. அதில் ஒரு கட்டளை, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் எந்த உருவத்தையும் எந்த சொரூபத்தை நீ உருவாக்கவோ நமஸ்கரிக்கவோ, நமஸ்கரிக்க கூடாது. இந்த ஆள் பாருங்க நமஸ்கரித்துட்டு இருக்காரு திரிசூல அம்மன் கோயில்ல போய். அப்போ இந்து சகோதரி வருத்தமான கேட்க, எங்க சட்டத்தை நாங்க மதிக்கணும், எங்க பைபிள்ல எங்களுக்கு தேவன் கொடுத்த சட்டம், அதை நாங்க மதிக்கணும். இதே போல கனிமொழி மேடம் இருக்காங்க, அவங்க வந்து நாத்திகர், கடவுளை மறுக்கிறவங்க. அவங்க கிறிஸ்தவ கோயிலுக்கும் வர மாட்டாங்க, பள்ளிவாசலுக்கும் போக மாட்டாங்க, இந்து கோயிலுக்கும் போக மாட்டாங்க. நான் கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவங்களை இன்வைட் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, நீங்க எங்கேயா என்ன பார்த்திருக்கீங்களா, நான் ரிலிஜியஸ் மீட்டிங் எதுவுமே நான் வரமாட்டேன் என்று சொன்னார்கள். நீங்க ஏதாவது பொது காரியத்துக்கு கூப்பிடுங்க, நான் வாரேன் என்று சொன்னார்கள். அப்போ கடவுளே வேண்டாங்கிற இல்லை என்று சொல்லுகிற திராவிடக்காரங்க கூட மற்ற இடத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க. ஆனா இவர் ஒரு கிறிஸ்தவர், திருவிருந்து எடுக்கிறவர், ஏற்கனவே தென்னிந்திய திருச்சபைக்கு ட்ரெஷரா இருந்தவர். இவர் போய் திரிசூலி அம்மன் கோயில போய் கும்பிட்டுட்டு இருக்காரு. அப்ப எப்படி இவர் நம்ம திருச்சபைக்குள்ள வரலாம்? அப்ப பர்ணபாஸ் நீர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அப்ப கிறிஸ்தவத்தை அழிக்கணும்னு நினைச்சிட்டீங்களா? பைபிளுடைய சட்டத்தை தூக்கி எறியணும்னு நினைச்சிட்டீங்களா? மோசேக்கு ஆண்டவர் தன் விரலினால் எழுதி கொடுத்த கற்பனைகளை ஒண்ணுமில்லாம ஆக்கணும்னு நினைச்சிட்டீங்களா? அப்ப நீ ஒரு பக்கம் கொள்ளையடிக்கீங்க, இன்னொரு பக்கம் கடவுளை அவமதிக்கிறீங்க, ஆண்டவருடைய விதிமுறைகளை மீறுகிறீங்க. அதனால இதை நாங்க மொத்த திருச்சபை சார்பில், அதாவது தென்னிந்திய திருச்சபை 6 மாநிலத்து சார்பில் இதை நான் கண்டெம்ட் பண்றேன். பர்ணபாஸ் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். பர்ணபாசை இதனால பதவி விலக வைப்போம், டிஸ்மிஸ் பண்ணுவோம், பேராயர் பதவியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணுவோம். இது எவ்வளவு பெரிய தப்பு, எவ்வளவு பெரிய தப்பு. கொலை பண்ணுவதை விட, கற்பழிப்பதை விட, எல்லாத்தை விட அதிக தப்பு வந்து அங்கேயும் இங்கேயும் இருக்கிறது. அதனால இந்து சகோதரிங்க தவறா நினைக்க வேண்டாம். இது எங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதை மீறினால் அவர் நாங்க என்ன செய்வோம், திருச்சபை விட்டு வெளியே நிக்கிறோம். அவர் திருச்சூரில் அம்மனோ எந்த கோயிலுக்கோ போகலாம், தப்பு இல்லை. அது அவருடைய மத சுதந்திரம், எந்த வழிபாட்டையும் பண்ணலாம். அவர் கடவுளே இல்லைன்னு கூட போகலாம். ஆனால் அங்கே இருந்துட்டு இங்கேயும் வரக்கூடாது, இது தேவையில்லை. இதே இது ஒரு முஸ்லீம் பள்ளிவாசல்ல விடுவாங்களா? ஒரு முஸ்லீம் பள்ளிவாசல் விடுவாங்களா? அதே இது ஒரு இந்து கோயில பிரதிஷ்டப்படுவதற்கு அந்த சாமியார் தான் செய்வாங்க. அதுக்கு ஒரு அரசியல்வாதி போய் பிரதிஷ்டப்பட வைப்பாங்களா? அப்ப எல்லா விதிமுறைகளையும் மீறி நடக்கிற, திமிராய் நடக்கிற பர்ணபாசு மீது தேவ கோபாக்கினை இறங்கி வருகிறது. உன் மீது, உன் குடும்பத்தின் மீது, உன் பிள்ளைகள் மீதும் தேவனுடைய கோபாக்கினை இறங்கி வருகிறது. மொத்த திருமணத்தை கெடுத்து ஒண்ணுமில்லாம நாஸ்தியாக்கக்கூடிய உன் மீது தேவன் எரிச்சல் உள்ள தேவனாய் இருப்பார். மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் தேவன் உன் மீது எரிச்சல் உள்ள தேவனாய் இருந்து உனக்கு தண்டனை கொடுப்பார். அந்த ராபர்ட் ப்ரூஸுக்கும் அதுதான், அவரை உபயோகப்படுத்த உனக்கும் அதுதான். ஆகவே அவர் ராபர்ட் ப்ரூஸை கன்னியாகுமரி திருச்சபையிலிருந்து நீங்க அவரை வெளியே எடுத்துருங்க. இல்ல செனாட்ல நான் போய் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை சபை உறுப்பினர் பதவி உறுப்பினர் இருந்து முதல்ல தூக்கணும். திருவிருந்து எடுக்கக்கூடாது, கோயிலுக்குள்ள விடக்கூடாது. கன்னியாகுமரிக்காரங்க இதை ரொம்ப கவனிங்க. உங்க மாவட்டத்துக்காரு மார்த்தாண்டம் தாண்டி களியக்காவல் கிட்ட தான் அவர் ஊரு, நீங்க கவனிங்க. இப்படிப்பட்ட கயவர்கள் ரெட்ட வேஷம். இதுல என்கிட்ட ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பேஸ்புக்ல போட்டிருக்கிறாரு, நீங்களும் தேர்தல் இருந்தீங்களே, நீங்க ஜெயித்து வந்துட்டீங்கன்னா நீங்களும் அதான் செய்யுங்க. நான் செய்யவே மாட்டேன். கனிமொழி மேடம் செய்யறாங்களா? ஏங்க, இந்து சகோதரர்களை நேசிக்கும். அதே இது இந்து கோயில போய் இந்து சாமியை வணங்கணுங்கிற சட்டம் கிடையாதுங்க. அது அவரவருடைய விருப்பம், அவரவருடைய விருப்பம். இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை வணங்குவார்கள், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தை வணங்குவார்கள், இந்துக்கள் இந்து மதத்தை வணங்குவார்கள். அதற்காக ஒரு எம்பி ஆயிட்டா எல்லா கடவுளையும் போய் வணங்கணும்னு சட்டமே கிடையாது. நம்ம மத சுதந்திரத்துல இருக்கிறோம், ஜனநாயகம். யாரு எந்த தெய்வத்தை வணங்கலாம், தெய்வமே இல்லை என்று சொல்கிறவர்களும் வாழ்கிறார்கள். அதனால இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். கன்னியாகுமரி பாஸ்டேட் செல்லையா பிஷப் இதை கவனத்தில் எடுங்க. அவரை டிஸ்மிஸ் பண்ணுங்க. அவர் சபை உறுப்பினர் இருந்து தூக்குங்க. அவர் எந்த திருச்சபைக்கு இனி உள்ள போக கூடாது, எந்த திருச்சபையில போய் திருவிருந்து எடுக்க கூடாது. அந்தந்த திருச்சபை மக்கள் கண்காணிங்க. இனி உள்ள வந்தான பெதடியை தட்டி வெளியே அனுப்புங்க. இப்படிப்பட்ட கயவர்களை உள்ள வைக்கவே வைக்காதீங்க. அவர் எம்பியா இருந்துட்டு போட்டு அதுக்கு நமக்கு என்ன? அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருந்துட்டு போட்டு அதுக்காக அவருக்கு நீங்க யாரும் பயப்பட தேவையில்லை. நம்ம சொந்த திருச்சபை, திருச்சபையை கலங்கப்படுதுன்னா நம்ம உள்ள விடக்கூடாது. அவர் எங்கேயும் போய் என்ன தப்பு செஞ்சுட்டு போட்டு, ஏற்கனவே கொள்ளையடிச்சது போதான்னு சொல்லி இன்னும் திருச்சபையை கெடுக்க உள்ள வந்துட்டு இருக்கிறார். அதனால இதுல சபாநாயகர் அன்பா நான் சொல்றேன், என் ஃபேமிலி ஃப்ரெண்டு 30 வருஷமா உங்க பேரையும் கெடுக்கிறாரு. அவர் சொன்னாராம், எனக்கு வலது கை சபாநாயகர் பர்ணபாஸ், சாரி அப்பாவு, இடது கை எனக்கு ராபர்ட் ப்ரூஸ், ஒரு எம்பி, ஒரு எம்எல்ஏ, ஒரு சபாநாயகர் இருக்காங்க, எல்லாமே தமிழ்நாடு அரசு என் கைக்குள்ள தான் இருக்குன்னு சொல்லி பேசினதை தான் நான் சொல்றேன்.
அதனால தயவு செய்து எங்க எப்ப பேசியிருக்காரு? ஐயர்மார் கூட்டத்துல பேசியிருக்காரு. அரசாங்கம் நமக்கு சாதகமா இருக்கு, நம்ம கூட எல்லாரும் இருக்காங்க. அதனால தப்பு செய்யறதுக்கெல்லாம் அரசாங்கம் எல்லாம் பணிஞ்சு போகாது. காவல்துறை இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, உளவுத்துறை டிபார்ட்மெண்ட் இதை கேட்டுக்கொண்டிருக்கீங்க. எங்க தென்னிந்திய திருச்சபையில நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்க வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.